ஹாய் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் JUMMAக்கு கிளம்பிட்டேன். இந்த வார சமையல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, தேங்காய் சோறு நான் போட்டிருந்திருப்பேன். ஆனால் தேங்காய் பால் சோறுன்னு தனியாக இன்னொன்று பண்ணுறாங்க. இதுவரை சாப்பிட்ருக்கோமா? சாப்பிட்டது இல்லை இல்லை சாப்பிட்ருக்கோமா?
சாப்பிட்ருக்கோம். மீன் குழம்பு வச்சு, ம் மோனி மாப்பிள்ளை
ஆனால் எனக்கு நினப்பு இல்லை.
மோனி மாப்பிள்ள சோறு
தேங்காய் பால் சோறு வச்சு
ஆ
வச்சு மீன் குழம்பு வச்சாங்க, ஞாபகம் இருக்கா?
மீன் குழம்பு வச்சாரு. அந்த சாப்பாடு நம்ம மீன் குழம்புல நம்ம கறி
சரி ரைட்டு. கறி குழம்புண்ணே, மீன் குழம்புனா நல்லா இருக்காது, கறி குழம்புனா எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
கறி கிரேவி கறி கிரேவி.
தேங்காய் பால் சோறா நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாண்ணே. அந்தோட செய்முறையை தான் நீங்களாம் பார்க்க போகிறீங்க. நான் JUMMAக்கு போயிடுவேன், அதுக்கப்புறம் செய்முறையெல்லாம் இங்கே நடக்கும், அதெல்லாம் நீங்கள் வீடியோவில் பாருங்கள். நான் JUMMAக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆமாம்.
தேங்காய் எண்ணெயா?
ஆ
பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு.
அந்த ஆ கிராம்பு
எண்ணெய் காஞ்சினோடனே உள்ளே போட்டுக்கோங்க.
போட்டுக்கோங்க.
சுத்தமான செக்கில் ஆட்டினா தேங்காய் எண்ணெய்.
கருவேப்பிலை,
கருவேப்பிலை. சம்பவங்கள் சம்பவங்கள். அடுத்து வெங்காயம்.
வெங்காயம்,
எப்பவுமே அழகா தான் இருக்கும்.
சரி பொறுமை.
வேண்டாமே.
நல்லா தேங்காய் எண்ணெய் காஞ்சோடனே பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு அடுத்து வெங்காயம் கருவேப்பிலை போட்டு ஒரு வதக்கு வதக்கி கொஞ்சம் நேரம் ப்ரௌன் கலரில் வர மாதிரி வதக்கிக்கோங்க. அடுத்து தேங்காய் பால். இன்றைக்கி செய்ய போகிறது என்னென்னா தேங்காய் பால் சோறு.
தேங்காய் பால் சோறு.
கோழிக்கறி கோழிக்கறி சுக்கா.
இரநூறு ரூபாய்க்கு பல்லாரி போட்டிருக்காரு.
ஆ வாங்கு.
சாசி ஹாய்,
இந்த போடு
போமா போ
எங்கே போறீங்க?
கல்லடி காணுமா?
போமா.
வட்டமாமே டுர்ருன்னு ஓடிட்டா. கேமரா எப்போ வச்சாலும் சரி ஓடிடுவா. இஞ்சி வெள்ளைப்பூடு,
எடுத்து போடு கொஞ்சம்.
இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டோன்னே அந்த வாசமே தனிதான். அது தேங்காயோட செம்மையாக இருக்கும். வேறு என்னெல்லாம் ஊற்றலாம்? தேங்காய் எண்ணெய் இல்லை, தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி வேறு என்ன எண்ணெய் ஊற்றலாம்?
அவ்வளோதான். தேங்காய் எண்ணெய் அவ்வளோதான். ஓஹா, தேங்காய் எண்ணெய் மட்டும்தான்.
தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணுமா?
ஆ, தேங்காய் எண்ணெய் மட்டும்தான்,
தேங்காய் எண்ணெய் மட்டும் தான் ஊற்றணும், வேறு எந்த எண்ணெயும் ஊற்றக்கூடாது.
ஊற்றக்கூடாது.
ஆமா.
இப்போ எடுத்து வச்ச தேங்காய் பால், இது கட்டியான தேங்காய் பால் கிடையாது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கோம். நீங்களும் தண்ணி ஊற்றி எடுத்துக்கலாம். ஒன்று, ரெண்டு,
யாரு?
மூணு, நாலு.
மச்சான் கொரியர் வந்து
ஆறு ஊற்றணும் தண்ணின்னு.
ஆறு உலக்கு தேங்காய் பால் ஊற்றணும்.
ஆமாம், மூணு உலக்கு அரிசிக்கு ஆறு உலக்கு தண்ணி கறிக்கு.
ஓ, தேங்காய் பால் மூணு உலக்கு, ஆறு உலக்கு தண்ணி ஊற்றணுமா?
ஆமாம், தேங்காய் பாலில் ஆறு உலக்கு, மூணு உலக்கு அரிசிக்கு ஆறு உலக்கு தண்ணி.
மொத்தம் வந்து ஆறு உலக்கு தேங்காய் பால் ஊற்றணும், அவ்வளோதான்.
ஆமாம், பால் கொதிக்கணும்ல, கொதிச்சு வர்றப்போ அதுக்கு அரிசி போடு.
நல்லா பால் லைட்டாக இப்போ கொதிச்சு வந்திருக்கு. அப்போ அரிசி போடணும். நல்லா கலகலன்னு கொதிக்க கூடாது, இப்படி லைட்டாக கொதிச்சா போதும்.
ஆ ஆ அது மாதிரி தேவை. இது கலகலன்னு கொதிச்சா ஒரு மாதிரி தேரல்.
ரெண்டு
அதனால் எப்பயுமே போட்டால் சரி.
எத்தனை கிலோ அரிசி?
மூணு உலக்கு
மூணு உலக்கு. மூணு உலக்கு அரிசி. வீட்டு அரிசி தான், வேறு ஸ்பெஷல் அரிசிலாம் கிடையாது.
வீட்டு அரிசி தான், ராம்கோல்டு அரிசி தான். கூட கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் தான்.
பொன்னி அரிசி.
ஆமாம்
ராம் கோல்டு வந்து ஸ்பான்சர் கிடையாது, அதனால் பொன்னி அரிசி. மூணு உலக்கு அரிசி, அதுக்கு ஆறு உலக்கு பால்.
ஒன்றரை கிலோ இஞ்சி
வேணால் ஏழு உலக்கு வேணால் பால் ஊற்றிக்கலாம்.
ஆ அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
ம், அரிசியவா?
ஆமாம்.
ஆ, தேவையான அளவு உப்பு. தேவையான அளவுனா அந்த அரிசிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு.
இங்க எவ்வளவு தக்காளி?
இப்போது சுக்கா பேரலாக சுக்காவும் ரெடி பண்ணிட்டோம்னா நமக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்கு தான் லெக்கு பீஸு. சின்ன வெங்காயம் போட்டு சுக்காவா?
ம்
சின்ன வெங்காயம் போட்டு சுக்கா பையங்க சூப்பராக இருக்கும்.
இங்க ஒரு லெக் பீஸ் இருக்கு.
சுக்காக்கும் செக்கன் நாட்டில் சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்கிறோம். நீங்கள் உங்களுக்கு என்ன தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லை உங்களுக்கு நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ நார்மலாக அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம்
ம்
சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றினாலும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணும். அதனால் இப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் பெட்டராக கிடைக்கும். அடுத்து மிளகா,
ம்
அப்புறம் மிளகா ரெண்டா மூணோ அப்படி கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்பப்போ இது மேலே ரெண்டு கலர் கலரி விட்டுக்கோங்க.
நான்
அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எவ்வளோ போடலாம்? எவ்வளோ நாளும் போடலாமா?
ஆமாம், பரவாயில்ல போட்டுக்கோ சார்.
ம், உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல இந்த இஞ்சி பூண்டு போட்டு போட்டுக்கோங்க.
ஆமாம், போட்டுக்கோங்க. எவ்வளோ வேணுமோ போட்டு, ரொம்பவும் போடக்கூடாது. ஒரு நூறு கிராம் அது போல் போட்டால் போதும்.
அதான்
ஒரு ஒன்றரை கிலோ கறிக்கு ஒரு நூறு கிராம்.
இஞ்சி பூண்டு போட்டோன்னே அந்த வாசமே வாசம் தான். அது எதுக்கு போட்டாலுமே அந்த வாசம் செமையாக இருக்கும். அது தேங்காய் எண்ணெய் சேரும்போது வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் செமையாக இருக்கும்.
அதை
மல்லியில் புதினா ரெண்டு மிக்சராக.
ம்
நல்லா கலகலன்னு கொதிக்கி அப்பப்போ இது மாதிரி எடுத்து லைட் லைட்டாக அப்படியே கிண்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு மூடி வச்சுக்கோங்க.
பாதி போறாங்க.
வத்தல் தூள்,
ம்.
மஞ்சள் தூள், கறி மசாலா, பெப்பர் எல்லாமே தேவையான அளவு. உங்கள் எவ்வளோ கறி போடுறீங்களோ அதுக்கு தேவையான அளவு உங்களுக்கு தெரியும்ல, ஸோ அந்த அளவு தான். சின்ன சீரகம், சின்ன சீரகம் பொடி எல்லாம் நாங்கள் ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அப்படின்னு போட்டுட்ருக்கு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்கன போட்டுக்கோங்க. இது நாங்கள் பண்ணுறது வந்து ஒன்றரை கிலோவா?
ம் புளிப்பு. ஆமாம்,
ஒன்றரை கிலோ கறி. அப்புறம் தேவையான அளவு உப்பு. அப்படி மசாலா அப்படி போட்டு கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டு கறியும் அப்படி உள்ளே வச்சுக்கோங்க. கறியை போட்டு அதுக்கப்புறம் அந்த மசாலாவை ஃபுல்லாக அப்படியே கிண்டி விடுங்க. இதை நம்ம வைக்கிறது வந்து சுக்கா, நல்ல திக்கு சுக்கா. தக்காளி பேஸ்ட்டு. எதனால் தக்காளியை பேஸ்ட் பண்ணி போடுறீங்க?
அது ஒரு மாதிரி தெரியும்ல, இது போட்டால் நல்லாயிருக்கும்.
தக்காளி வெளியே தெரியும், இது வந்து தெரியாது, அதோட மிங்கிள் ஆயிரும்.
அதனால் கரைஞ்சி வரும், அழகாயிரும், கிரேவி மாதிரி ஆயிரும்.
அதனால் தக்காளி பேஸ்ட் பண்ணி போட்டிருக்காங்க. ம் அதெல்லாம் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், இது கொஞ்சம் கட்டியாயிரும்ண்ணே.
ஆ, பால் ஊற்றணும் கொஞ்சம், தேங்காய் பால்.
அதுமாதிரி இந்த தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்றி வச்சுன்னு வைங்களேன், இன்னும் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும்.
தேங்காய் பால் கொஞ்சம்.
தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால்.
ம்
இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் தேங்காய் பால் சோறு, தேங்காய் பால் சிக்கன் கறி, சிக்கன் சுக்கா. இது லாஸ்ட்டில் பார்ப்போம் சுக்கா வருதா கறியாக வருதான்னு. கறினா கொஞ்சம் லைட்டாக கிரேவியாக வரும், சுக்கா இன்னும் கொஞ்சம் லைட்டாக நல்லா ஒரு இதாக வரும். பார்ப்போம் என்ன வருதுன்னு. இது எவ்வளோ நேரம் வேகணும்?
கொஞ்ச நேரம் பத்து நிமிஷம் போல் கிளறி விட்டா அப்புறம்
ம் இது சோ சோறு எவ்வளோ நேரம் வேகணும்?
சோறு அது வேகணும். டைம் எவ்வளோ நேரம் ஆச்சு?
எப்படியும் இது ஒரு கால் மணி நேரம் ஆயிருக்கும்.
ஆ,
ம் இப்போ ஒரு பத்துலேருந்து கால் மணி நேரம் கால் மணி நேரம் நல்லா இது பண்ணோன்னே லைட்டாக சிம்மில் வச்சுருங்க. சரியா? சிம்மில் வச்சு வேக வச்சுனா தான் கொஞ்சம் நின்று அப்படி நிதானமாக அப்படியே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆகும்.
நல்லா நின்று வேகும். கொஞ்சம் தண்ணி
தம் போடுற மாதிரி போடணுமா?
ஆமாம் ஆமாம், அது வை கொள்ள கொள்ள வச்சிரு வச்சிரு ஓகே.
பிரியாணி தம் போடுற மாதிரி. ம்
ஆ சரி, கொஞ்சம் கிட்டே
ம் அந்த இப்போ ஒரு பதம் வந்துச்சுல்ல, அது வந்தோடனே பிரியாணி தம் போடுற மாதிரி இது மாதிரி தம் போட்டுருங்க.
தம் போட்டு கொஞ்சம்
தம் போட்டு எவ்வளோ நேரம் வைக்கணும்?
ஒரு கா பத்து நிமிஷம் வச்சா போதும்.
பத்து நிமிஷம்.
ஆ சரி,
இது மாதிரி செட்டப்பில் வச்சுட்டு கொஞ்சம் இப்போ ஒரு பதம் காட்டினா தெரியுமா, அந்த லைட்டாக தண்ணியாக இருக்கணும், தண்ணி நிறையாவும் இருக்கக்கூடாது.
வேகும்.
அந்த மாதிரி இது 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 வந்து கறி தான், சுக்கா கிடையாது.
கிரேவி தான், கொஞ்சம் கிரேவி வச்சாலும் ஊற்றி ஆ
அதான் கறி. சுக்காங்கிறது வந்து வெறும் மசாலா மட்டும் இது மட்டும் இருக்கிறது தான் சுக்கா.
இருக்கணுமா? சுக்கா ஆ சரி
இது வந்து கறி. லைட்டாக கொஞ்சம் தண்ணி கிரேவி, கட்டி கிரேவியாக தண்ணி இல்லாமல் கொஞ்சம் இந்த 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 மாதிரி இருக்கும்.
ஊற்றி ஆ கொஞ்சம் இருந்தால் தான் சாப்பிட முடியும்.
ம்
ஊற்றி
ம் பார்த்து
ம்
இது நல்லா தண்ணியாக இருக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. சிக்ஸ்டி ஃபைவ். இது எதுக்கு?
வெங்காய சம்பல்.
வெங்காயம் சம்பளுக்கா?
தெரியாது.
டடைங் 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 டின் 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 டின். இங்கே பார்த்தீங்களா
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்ன சொல்லுங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு.
ஏ
அலைக்கலாம்
ஆச்சம் சொல்லு.
ஆ ம்
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கலாம்.
சொல்லியாச்சு, எத்தனை டைம் தான் சொல்ல, எத்தனை டைம் தான் வைப்பீங்க?
ஏ ஒழுங்கா சொல்லுப்பா, மறுபடியும் சொல்லுப்பா.
அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, மறுபடியும் மறுபடியும் சொல்ல வைக்கிறேன். ஒரு டைம் தான்ப்பா சொல்லுவோம். என்ன சாப்பாடு ரெடியா?
எத்தனை நேரம் கேட்டாலும் அவசரமாக சொல்லணும். செருப்பு கழட்டி வாங்க.
சமையல் என்ன சமையல்? செருப்பை கழட்டிட்டு வா. என்னப்பா நீ உங்க அம்மா மாதிரி வளராத.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ரெடியாக போக போகுது.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆ சிக்ஸ்டி ஃபைவ் இருந்தாலே அந்த சாப்பாடுக்கு வந்து நல்லா இருக்கும்.
அப்படியே மூஞ்சி அப்படியே பிரைட், அப்படியே தௌசண்ட் வாட்ஸ் எரியுது.
இழுத்துறோம் தெரியும்ல.
உனக்கு லெக் பீஸ் இருக்கு.
சிக்கன் பீஸு
அந்த அந்த ரெண்டு மூணு இந்த எலும்பு பீஸ் இருக்கும்ல, அதை நான் சாப்பிடும்போது போகிறீங்களா? நான் ஒட்டி வச்சுருக்கேண்ணா.
இல்லை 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 இல்லை, இப்பயே பொரிச்சு வச்சிருங்க எலும்பு பீஸை.
சரியா சரியா?
நான் சாப்பிடும்போது எலும்பு பீஸ் இருக்கணும், எலும்பு பீஸ் இருக்கணும்.
நான்
டென்ஷன் ஆகி விடுவேன்.
ஏ வேறு யாரு
ஆ ஆ என்ன பீஸு?
நாலே நாலு பீஸ் தான் இருக்கு. எலும்பு பீஸ்
நாலு பீஸ் எனக்கு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
எங்க மச்சானுக்கு.
இது என்னது?
கான்ஃப்ளவர்.
கார்ன்ஃப்ளவரா?
ம்
இது எதுக்காண்டி கொஞ்சம் லைட்டாக முறுமுறுன்னு வரணும்னா
மொறு மொறு
ஆ
கார்ன்ஃப்ளவர் எதுக்குன்னு தெரியாதா? என்னப்பா நீ ச இது தெரியாம கேட்டுட்டு இருக்கேன்.
சொல்லுங்க.
கார்ன்ஃப்ளவர் அதுதான் போடுவாங்க, நல்லா கிறிஸ்பியா வர்றதுக்கு அருமையா இருக்கும்.
அதுக்கு தான் போடுவாங்கண்ணே. கிறிஸ்பியாக இருக்கும். அரிசி மாவும் போடுவாங்க.
இல்லை கார்ன்ஃப்ளவர் தான் அருமையா இருக்கும்.
அரிசி மாவு நல்லாயிருக்கும். சும்மா எனக்கு அரிசி மாவு நல்லா இருக்கும்ல.
அரிசிமா ஆமாம், நான் போட்டதில்லை.
போட்டது இல்லையா?
ம் இது
என்ன பசங்க போட்டது இல்லைங்க.
இது இஞ்சி வெள்ளைப்பூடி பேஸ்ட்.
அரிசிமா போடுவாங்களா காலிஃப்ளவர் பதிலா?
ஆ ஆமாம், கொஞ்சம் போடுவாங்க, நல்லாயிருக்கும்.
ம் கொஞ்சம் போடுவோம், எல்லாம் கலந்து போடுவோம். அது கடலை மாவு கொஞ்சம் அப்படி சேர்த்து போடுவோம்.
ம்
கடலை மாவு போட்டு பொரிச்சு தின்றுருக்கும்.
அது உருந்துடும்
அது
ஆனால் உதிரி உதிரியாக வரும்.
உருந்துடும். இது உருந்து போகாது.
ஆனால் அது ஒரு வேற ஒரு டேஸ்ட்டில் வரும்.
ம்
கடலை மாவு போட்டு அது வேற மாதிரி ஒரு இதில் இருக்கும்.
அது வந்து கடைக்காரங்க வந்து, அதாவது எல்லா கடைக்காரங்க கிடையாது, கடைக்காரன் போடுவாங்க.
ம்
எதுக்குன்னா வெயிட்டுக்கு போடுவாங்க.
கடலை மாவு போட்டு வீட்டு ஏத்துறதுக்காக
ஐம்பது கிராம் வாங்கினோன்னு வையேன், அதில் வந்து நாற்பது கிராம்
நூறு ரூபா
மாவு தான் இருக்கும்.
மாவு தான் இருக்கும்.
சொல்லு. இவன் பசிக்குதான், வயிறு பசிக்குதான்.
ஒரே ஒரு முட்டை
பசிக்குதா?
இந்த இஷானு இஷா
எப்பா
இந்த ரெடி ஆகிட்டு பார்த்தா
என்ன என்னதுப்பா இங்கே இங்கே திரும்ப.
என்ன ஒரு அதிசயம், பசிக்குதா? எப்ப பசிக்காப்பா உனக்கு?
சொல்லு ஷர்மா சொல்லு.
அதிசயம் பண்ணுவான்பா.
ஆ ஆ
இந்த பீஸ்
லெக் பீஸ் கேட்க அவன் பசிக்குது சொல்ல லெக் பீஸ்
ம்
பசிக்குதா என்ன?
கேட்டியா?
என்ன சொன்ன? நீ அம்மாட்ட என்ன சொன்ன?
லெக் பீஸ் தான் சொல்லியிருக்கு.
பசிக்குது இல்ல,
இல்ல ஏன் இப்படி இருக்கீங்க?
பசிக்குதுக்காண்டி லெக் பீஸ் கொடுப்பீங்களா?
இந்த
இது பசிக்காக கேட்ட மாதிரி இல்ல, ருசிக்காக லெக் பீஸ் கேட்ட மாதிரி இருக்கு.
ருசிக்கு.
இல்லே புழுவ கூடாது.
இஷான் இஷான் இங்கே வா, இங்கே வா, இங்கிட்டு வா, ஒரு நிமிஷம் இங்கிட்டு வா. உனக்கு லெக் பீஸ் காட்டுறேன், இங்கே வா, இங்கே வா, சீக்கிரம் வா.
போய் பார்த்துட்டு வா போ. டக்குனு தூக்கு சுட்டு பாரு.
லெக் பீஸ் எனக்கு வந்துடணும்.
அவனை தூக்கு, அவனை தூக்கு, அவனை தூக்கு, அவனை தூக்கு.
ஒரே ஒரு
லெக் பீஸ் உனக்கு கிடையாது. இங்க வா வா.
வா,
அந் அது
இங்கே வா,
உனக்காடி ஒரு வச்சிருக்கு பாரு.
பாரு, ஒரு லெக் பீஸ் தானே இருக்கு, அது ஒண்ணு எனக்கு.
தூக்கு, இங்கே வாரு. யாருக்கு
ஒரு பீஸு
லெக் பீஸ் யாருக்கு?
சொல்லுமா?
பிள்ளைக்கு வெட்டாமல் விட்ருக்கேன்.
விசானுக்கா? அட்டி நான் தம்பி, அட்டி வெளுத்து விடுவேன்.
இதே மாதிரி லெக் பீஸ் போடும்போது இதே மாதிரி கீறி விட்டுக்கோங்க, அப்போ தான் மசாலா நல்லா பிடிக்கும்.
ஆ
எட்டி போய் எட்டி போங்க எட்டி போங்க.
இல்லைன்னா வெளியே மட்டும் தான் இதாக இருக்கும்.
வெட்டி போடக்கூடாதான்.
வெட்டி இல்லைம்மா, லெக் பீஸ் தான்மா.
உனக்கு உனக்கு ஆ
அதை லைட்டாக கீறி போடுறோம், அப்போ தான் உள்ள மசாலா நல்லாயிருக்கும்.
மசாலா உள்ள இறங்கி எனக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும்.
உனக்கு ம்
இல்லையா? என்ன இல்லை, எனக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும்.
யாருக்குமா? இஷானுக்கு.
இஷானுக்கெல்லாம் இல்லை தம்பி, சேட்டை பண்ணக்கூடாது. இதுவும் ரெடி ஆயிட்டா குழம்பு.
ஆமாம்
இந்த இது வந்து சுக்கா கிடையாப்பா, தயிருக்கு.
இப்போ இது என்ன தயிர் வெங்காயம் இது வெட்டிட்டு இருக்காங்களா?
போதும். ரொம்ப பிசினி எங்க அம்மா கல்யாணம் விட்டு கட்டிட்டான்
இந்த பாருங்க.
வீட்டுல தயிர் வெங்காயம் சாப்பிட்றக்கா இவ்வளவா?
நிறைய பிசினி.
கல கல கலவென கொதிக்க
இல்லை ஆமாம், ஏன் வேறு இது வந்து சிக்கன் சுக்கா கிடையாது, இது வந்து தேங்காய் பால் சிக்கன் கறி.
சிக்கன் தேங்காய் பால் சிக்கன் கறியா? பேர் நீங்க வச்சுக்கிட்ட.
ஆமாம், பேர் வச்சாச்சு.
என்னென்னலாம் ஊத்துறாங்கன்னு பார்த்து நம்மளே ஒரு பேரை வச்சாச்சு. சிக்கன்
ஏ சிக்கன் சுக்கா அது
ஆமாம்,
தேங்காய் பால் சிக்கன் கறி.
வேற இல்லைப்பா.
சுக்கா தான் மசாலாலாம் அந்த மசாலா மல்லிப்பொடி இதெல்லாம் போடாமல்.
என்னென்ன சொல்றான் பாருங்க பேரு.
ஏ உண்மைக்கு தானா பேரு
நம்ம வைக்கிறதான் பேரு சிக்கு. அது என்ன சிக்கன் பாலா? ஐயோ, தேங்காய் பால் சிக்கன் கறி.
சிக்கன்.
ப்ளே தம்மு ரெடி ஆகிட்டு ஆஃப் பண்ண போகிறோம். அவ்வளோதான்.
அப்படி ட்ரெயின் இன்ஜின் மாதிரி போக விட்டுட்டு இருக்கு. சரிதா?
ரொம்ப தம் போட்டிங்கன்னா அடியில் பிடிச்சிடாம. ஆனால் இது பிடிக்காது,
அதான் ஒரு பத்து நிமிஷம்
இது
ஏன்னா தோசைகள் வச்சு வச்சுருக்கோமா, அதனால் பிடிக்காது.
வச்சிருக்கு. அதில் ஹீட் ஏறி அதில் ஹீட் ஏறு.
இந்த ஆவி வெளியே வருது,
ஹீட்டு ஏறி ஹீட்டு ஹீட்
ஆவி வெளியே வருது.
அதான் நல்லா.
இன்னும் கொஞ்சம் இது பண்ணணும், தண்ணி பானை. இது ஒன்றும் இல்லை, இது ஒரு
அழுத்தணும். ம்
இது பிரியாணி கிடையாது, அதனால் இப்படி வந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
பிரியாணி இல்லை, அதனால் ஒன்றும் இல்லை. ஆ
பிரியாணிக்கு தான்.
தேங்காய் பால் சோறு கட்டியாக இருக்குமா இல்லை கிளுகிளுன்னு இருக்குமா?
எப்படி திங்கிற மாதிரி தான் இருக்கும்.
அதாவது நான்
நார்மலாக அந்த சோறு சாப்பிடுவோம்ல அதே
ஒத்தையாக தான் இருக்கும், ஒத்தையாக இருக்கும்,
மாதிரி தான் அதே மாதிரி தான் இருக்கும்.
மாதிரி தான் இருக்குமா?
ஒத்தையாக தான் இருக்கும்.
சரி,
இந்த தம்பூருக்கு முன்னாடி அந்த லைட்டாக அந்த த இதில் இருந்துச்சு, இப்போ அதுக்கு தான் தம் போட்டுருக்கு.
தம் போட்டதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கை இப்படி
யாரு யாரு
வந்து வெட்டுங்க வாங்க,
இப்படி.
செஃப்?
ஒடியாங்க.
இனி நாங்கள் உங்களை செஃப்னு தான் கூப்பிடுவோம்.
இல்லை இல்லை, நான் வெட்டி பல வருடங்கள் ஆயிட்டு, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்கள் ஆயிட்டு.
வாங்க. சரி சரி,
பரவாயில்ல வாங்க வெட்டுங்க
ஆனால் நான் வெட்டுற முறை சொல்லி தாரேன்.
வாங்க வாங்க வாங்க.
ஆனால் வெட்டுறதுக்கு வராது.
ஏ ஏ வெட்டுப்பா.
இந்த இடத்துல இப்படி
வெட்டுங்க வெட்டுங்க.
ஆ
பிடிச்சிக்கணும்.
ஆ ஆ
இந்த இடத்துல இப்படி பிடிச்சி கை இப்படி வெட்டக்கூடாது. ஐயோ,
அதுக்கு நான் வெட்டினதே பரவாயில்ல.
ஏ இரு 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 இரு,
கீழே போட்டுறாதீங்க.
உன் வேகம் கொஞ்சம் சோகமாக இருக்கு.
ஏ அது நல்ல வேகமாக வரும்.
ஆனால் வேகமாக வரணும்.
ஆனால் பழ பழகிட்டு இருந்தா வரும். கிட்டத்தட்ட எத்தனை காலேஜ் முடிச்சு அந்த டைம்ல கடை கடை இருந்தா இருக்குல்ல,
ப்ராக்டிஸ் இல்லையோ?
சரி,
இப்படியே வெட்டிட்டு போயிட்டே இருப்போம்.
ஏ அப்படிதான் வெட்டப்பா.
ஒரு மூட்டை நிறைய வெட்டுவோம்.
நம்ம வெங்காயம் வெட்டுறதுக்கு கூப்பிட்டுறோம், வந்துருங்க.
இல்லை தெரியாது. அதானே.
அதுக்குதான் வெட்டுறது இல்லை. அதுவும் இல்லாமல் கத்தி கொஞ்சம்
கத்தி சரியில்லைங்க,
அது பெரிய கட்டி வேணும் சார்,
பெரிய இது இல்லை, ஸ்ட்ராங் வேணும்.
உங்க மேல மிஸ்டேக் இல்லை,
பெருசு பெருசாக இருக்கும்.
இதில்
ஆ அதான்
அது அப்படியே டக்கு டக்குன்னு டக்கு டக்குன்னு அப்படி வெட்டும்.
ஸ்ட்ராங்கான கத்தி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெட்டுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
அதான் கேட்டேன்.
இந்த கத்தி வளையுதுல எப்படி இந்த பாருங்க,
எப்படி வளையக்கூடாது.
இந்த
அதுனா இப்படி போகிறது கரெக்டாக இருக்கும்.
ம்
இதில் வர்றேன்.
இருந்தாலும் இங்கே பாரு, இது பாரு நைஸாக இருக்கா, இது பாரு
இந்த
ஆமாம் சார், எவ்வளோத்தையும் வெட்டியா சார்?
தண்டி தண்டியாக கிடக்கா.
அது அப்படிதான்.
ஆ நைஸாக வெட்டணும், அப்போ தான் அருமையாக இருக்கும்.
இந்தா
ஊர் பாடு இருக்கா சார்? எவ்வளோ அருமையாக வெட்டிருக்கியா, அப்படியே வெட்டிருங்கன்னு சொல்கிறேன். என்ன வழி?
ஆ வெட்டிக்க வாங்க.
No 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 no,
ஆனால் இருந்தாலும் இவ்வளோ வெங்காயம்
இருந்தாலும்
அப்படியே எழுதிக்காங்க பார்த்தீங்களா? நல்ல கதை, நல்ல கதையா இருக்கே.
என்ன எடுக்கல என்ன செய்ய?
அப்படியே அப்படியே வச்சுட்டு அப்படியே நைஸா எடுத்தாங்கல்ல,
அப்படியே ஃபஸ்ட்டு ஓட்டியாப்பா. ஏ கத்தி எவ்வளோ எவ்வளோ கத்தி கத்தி கத்தி.
கிண்ணம் எடுக்க வேண்டாமா? கிண்ணம் எடுக்க வேண்டாம்.
ஒரு ஆள் இந்த பாருங்க உட்காந்துருந்தவன் எந்திக்கதான் எஞ்சா தெரிச்சிட்டானே.
நல்ல கதையா இருக்கே. தப்பு தானே அது, பண்ணக்கூடாதுல்ல.
அது பத்தாது, போடணும் போதும் போதும்
வரட்டாமா வேணும் ஒரே அடி.
அது பத்தாதுல்ல.
போதும் போதும் கொஞ்சம் போதும்.
கொஞ்சம் அந்த ஸ்பீடு வர முடிக்கப்பா
சரி இதை க்ளோஸ் அப் வச்சு பார்ப்போம்.
போப்போம்.
வெட்டுற வெட்டுற அழகாக பார்ப்போம்.
என்ன க்ளோஸ்அப் வச்சா ஒரு மார்க்கமாக போகுது. அவ்வளோ நேரம் ஊ.
சரி கொஞ்சம் ஒரு ஃபோர்ஸை விட்டுவோமே அப்படின்னு பார்த்தேன்.
ஆ அந்த க்ளோஸ்அப் ஃபெயிலியர் க்ளோஸ்அப் ஆகிட்டு ஆ இப்போ இப்போ இந்த க்ளோஸ்அப் பார்ப்போம்.
ஆமாம், க்ளோஸ்அப் பாருங்க.
இசானே என்ன வணக்கட்டு தெரியுமா? ஏன் ஒரு மார்க்கமாக பார்த்துட்டு இருக்க?
அவன் டிவி போடணுமா?
ஐயோ கண்ணு கறிக்கப்பா. சரி
ஆ this close-up.
குறைச்சிட்டுமா?
இப்போ மறுபடி ஆண்டி, இப்போ மறுபடி ஆண்டி,
வெட்டி முடிச்சிருங்க.
ஆண்டி கீழே சிந்தது ஆண்டி.
இல்லைன்னா சிந்ததான்ப்பா செய்யும். கொஞ்சம் பெரிய போட வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் முடிஞ்சு. போங்க போங்க போ. சரி இந்தாங்க உங்களுக்காக இன்னும் ஒரு வெங்காயம் பாரு, இதோ உங்களுக்காக.
இதோ உங்களுக்காக. மூணு நேரம் ஒரே இடத்துல விழுந்த மாதிரி இருந்துச்சு கத்தி.
அவ்வளோ நைஸாக வெட்டுற உங்க கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு.
என்ன
அவ்வளோதான் முடிஞ்சு. போடு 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 போ, கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
இது இது குறைச்சி இது குறைச்சி வைப்போம்,
ஏப்பா வேர்க்க ஓடுது, கண்ணு எரியுது,
ஆ குறைக்கணுமா?
குறைச்சி வைப்போம். ம்
ஆ இது கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க.
எல்லாம் பண்ணுது.
லைட் சிம்மில் அப்படியே வேக விட்டீங்கன்னா அப்படியே மெதுவாக வந்துடும். கலக்கலன்னு கொதிக்க விட்டுட்டே இருந்தீங்கன்னா அடி பிடிச்சிரும்.
அது பிடிச்சிடும்.
ஒரு ஒரு வெங்காயத்தை வெட்டிட்டு ஒருத்தன் இங்கே பாருங்க, இந்த வாரேன் இந்த வாரேன் ஏம்மா
நல்ல கதையா இருக்கு. என்ன
இல்லை அங்கே பார்த்துருக்குதுல ஏம்மா ஏம்மான்னு ஒருத்தன் போனானே, அதான் யாருன்னு பார்க்க வந்தேன். ஒரு வெங்காயத்தை வெட்டிட்டு பாருங்க.
கண்ணு கண்ணு கறிக்கப்பா.
இப்போ நம்ம சோறை வந்து கிளறி விட போகிறோம். தண்ணி ஃபுல்லாக வச்சுட்டு தெரியுதா? ஆனால் லைட்டாக ஒரு உங்களுக்கு வந்து அந்த இதோடு இருக்கும், ஈரப்பதத்தோடு இருக்கும். அப்படி இருக்கணும். இந்த இருக்குல்ல இது ரொம்ப ட்ரை இல்லாமல் லைட்டாக இது மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா ஜூஸியாக இதாக இருக்கும். வாசம் நல்லா இருக்குது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. மசாலா போட்டு ஊற வச்ச சிக்கன் நம்மளாக ரெடி பண்ண மசாலா இல்லை, அப்படி இல்லை, ரெண்டு பாக்கெட் சிக்கன் பொடியை போட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ண மசாலா. முதல்ல லெக் பீஸ் அப்படி கருவேப்பிலையும் சேர்த்து விட்டிங்கன்னு வைங்களேன். ஆ போ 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 போ
சரி
அப்படியே போட்டு
அவ்வளோதான்
அதிசயம் பண்றாமா
என்னம்மா
அவன் லெக்
பசிக்காமா.
அவனுக்கு
லெக்கு மேல
லெக் பீஸ் மேல ஆர்வம் வந்துட்டு அதனால பசிக்கி பசிக்கின்னு கிடக்கான்.
லெக் பீஸ்
சாப்பிடுவானே, ரெடி ஆயிட்டு. இந்த பேர் சோறு ரெடி ஆயிட்டு,
அவ்வளோதான் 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 ரெடி ஆயிடுச்சு.
சோறு ரெடி.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கறி மட்டும் புரியுது. லெக் இது எலும்பு பீஸா பார்த்து புரியுங்க.
எல்லாமே எலும்பு பீஸு தான்.
வெறும் கறி.
வந்துட்டான்.
எலும்பு பீஸ் வேணும்,
ம் இதே வேலையாக தெரியுறாங்க.
நீ உட்காந்துருமா சாப்பிடு.
அப்போ கோழியில் உள்ளது வெறும் எலும்பு மட்டும் தான் கழித்து வாங்கணும் போல் உங்களுக்கு.
அதுதான் கறி, அதுதான் நல்லா இருக்கு, அதுதான் சூப்பராக இருக்கும்.
எலும்பு உள்ள கறியா வாங்கணும்.
மல்லியில
லெக் பீஸையும் முழுசாக இருக்கிறத விட அப்படி கட் பண்ணி மூணு பீஸாக போட்டால் அதுவும் நல்லா தான் இருக்குது. தெரியுமா?
ஆ அதுவும் நல்லா தான் இருக்கும்.
முழு பீஸை பொரிக்கிறத விட கட் பண்ணி அதை பொரிச்சாலும் நல்லா தான் இருக்கும். முழு பீஸ் ஒரு வேகாத ஒரு இது மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும்.
கீழே கூட
ஆனால் கட் பண்ணிட்டோம்னா அந்த உள்ள எல்லா சைடும் போட்டுமா வெந்துடும்,
அதே அந்த மசாலா வந்து உள்ளே இருக்கணும்.
இல்ல,
உள்ள எல்லாம் இருந்து சூப்பராக இருக்கும்.
சாப்பிடுறதுக்கு ரெஸ்ட் போட வேண்டாமா?
சும்மா ஒரு இதுக்கு வேணால் லெக் பீஸு அப்படின்ட்டுக்கலாம், திரும்ப அப்படியே கட்டி அப்படின்ட்டுக்கலாம்.
அது அழகுக்கு
ஆனால் இன்னும் ருசியாக சாப்பிடணும்னா அதை கட் பண்ணி இன்னும் நல்லா மசாலா உள்ளே இறங்கி சாப்பிட்டாதான் டேஸ்ட்டு கூட. யாரெல்லாம் இதை ஒத்துக்கிறீரோ
வழிமொழிகிறீர்கள் என்று ஏதோ ஒன்று.
நோ நோ,
கமெண்ட்ல சொல்லுங்க. யாரெல்லாம் இதுக்கு ஆப்போசிட்டாக சொல்றீங்க அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே,
லெக் பீஸ் விழுந்திருக்க,
என்ன ஜாலியானே
பீஸ் விழுந்திருக்க, ஜாலி தானே?
நான் எப்பதான்
சூப்பராக இருக்கேன்ப்பா.
மந்த
இது சின்ன பிள்ளைய போட்டு இது பண்ணிட்டு இருக்கா.
சின்ன பிள்ளைக்கு சட்டையை கழட்டி விட்டுருக்கு.
ஷே, ஏன்டா இப்படி பண்ணுற?
நல்ல கதையா இருக்கா? சின்ன பிள்ளையா போட்டாமலாம் சின்ன பிள்ளை முக்கிட்டு இருந்த சின்ன பிள்ளைக்கு சட்டையை கழட்டி விட்டுருக்கு.
போ, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சட்டை போட்டு இந்த சட்டையை கழட்டி விட்டான்.
சட்டையை போடுவோம் வா, சட்டை போடுவோம் வா. சட்டை போடுற நீ இப்போ ஆத்தனை அசால்ட் பண்ற.
தயிர் எடுத்துட்டு வா.
சட்டை போடுற நீ, சட்டை போடு, சட்டை போடணுமா? போடு போடுமா.
சும்மா குழம்பு அது மின்னு குட்டியாக கிடக்கு, அம்மு குட்டியாக கிடக்கா.
யார் கழட்டினா இப்ப தெரியுதா உங்களுக்கு யார் கழட்ட சொன்னான்னு? இப்படிதான் பழி போட்டுறாங்க. சார் ஒரு அப்ராணி பையில பாரு.
தயிர் மட்டும் எடுத்துருவோம். நான் எப்படி போடு
எங்க மூஞ்ச காட்டு. Sir leg piece ready. Dress மட்டும் போட்டு வந்தீங்கன்னா, சட்டை ஜட்டி மட்டும் போட்டு வந்தீங்கன்னா சாப்பிடலாம்.
போட்டு வா,
சட்டி போட்டாதான் உனக்கு சாப்பாடு.
ட்ரெஸ்ஸு போட்டு வா.
இஷானுக்கு வேற கொடுக்காத சொல்லிட்டு போறான்.
நான் தான் சாப்பிட போறேன், சீக்கிரம் வராட்டி சாப்பிடுவேன்.
ஆ சரிப்பா, உனக்கு தான்ப்பா, வாப்பா. அவ்வளோதான், சிக்ஸ்டி ஃபைவ் வந்து விட்டது.
அவ்வளோதான், அப்படியே சூடாக இருக்குது.
ஓரமாக.
ஓரமாக தோண்டி எடுக்கணுமா?
ஆமாப்பா, ஓரமாக எடுக்கணுமா?
எல்லா சோறையும் நாஸ்தி ஆக்கிடக்கூடாது.
இங்க இருந்து
ஏ பீஸ் எடுக்காத ஏழு. கிட்டத்தட்ட நெய் சோறு மாதிரி தான் இருக்குண்ணே.
ஆமாம், தேங்காய் பால் சோறு நெய் ஊற்றலை, அவ்வளோதான்.
ஆமாம்.
தேங்காய் பால்
தேங்காய் எடுத்துட்டு வா.
அவ்வளோதான், சோறு போட்டாச்சு.
கரஞ்சி எடுத்துகிட்டு வரப்போ
ஏழு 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 கீழே கொட்டிடாத, கீழே கொட்டிடாத, தள்ளு.
ஏ கொட்டிடாம கொட்டிடாம கொட்டிடாம.
உனக்கு தான்ப்பா லெக் பீஸ், தள்ளப்பா. இந்த பையன் வேற லெக் பீஸ் லெக் பீஸ்ன்னு. மக்களே, லெக் பீஸ் அந்த பையன் வேணும் வேணும்னு கிடக்கான். நம்ம பார்த்தீங்கன்னா ரெக்க பீஸ் எடுத்துடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா லெக் பீஸ் எடுத்துடலாம். ஆ லெக் பீஸ் எடுத்து வச்சாதான் அந்த டேஸ்ட்டு அட்டாட்டா அருமையாக இருக்குது. உனக்கு இந்த கறி இருக்குண்ணே சாப்பிட்டுனே. லெக் பீஸ் எனக்கு இந்த எடுத்துட்டேன்ல. பஸ் நான் தானே சோறு போட்டேன், அப்போ எனக்கு தானே லெக் பீஸு. என்ன வேண்டாம்ல? வேணுமா? லெக் பீஸ் வேணுமா? நல்ல கதையாக இருக்கு. தேங்காய் பால் சிக்கன் கறி. தேங்காய் பாய் சி தேங்காய் பால் பாயின்னு ஒரு தேங்காய் பாயின்னு. இதுலேயே ஃபுல்லாக லெக் பீஸ் தான் இருக்கு போலயா.
ஆமா, அதுல
ஆமாம், இது ஃபுல்லாகவே லெக் பீஸ் தான்.
சரி, இதில் ஒரு லெக் பீஸை தூக்கிட வேண்டியதான்ப்பா. வரேன். மூடியே என்ன கொதி கொதிக்கி அம்மா. இந்த இது கொதிக்கல, அதான் அந்த கண்ணாடியில டச் ஆன உடனே அப்படியே சுடுது.
ஆ அந்த கண்ணாடி.
இல்லை வெறும் இந்த பால், தேங்காய் பால் சோறு, தேங்காய் பால் சோறு தானே. தேங்காய் பால் சோறை டேஸ்ட் பார்ப்போம். புது இந்தாங்க மொத வாய் உங்களுக்கு, சாப்பிட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் கையில் வைக்க முடியல. கிட்டத்தட்ட அந்த நெய் வாசம் இதெல்லாம் வரல. மற்றபடி அந்த சோறுங்கிற கிட்டத்தட்ட நெய் சோறு ரேஞ்சில் தான் இருக்குது. நல்லா இருக்கு. இதுக்கு இந்த கறி குழம்பு வரைக்கும் சாப்பிட்டோம்னா இன்னும் அருமையாக இருக்கும் கண்டிப்பாக. இந்த சோறில் அந்த பட்டைக்கிராம்பு இந்த இதுகள் அந்த ஸ்பைசஸோட அந்த இது இறங்கி அப்படி ஒரு ஃப்ளேவர்டாக இருக்குது.
நான் கொண்டு வரேன்.
ஆனால் இப்படி வீடியோ எடுக்கிறனால அறக்க பறக்க சீக்கிரம் சாப்பிட வேண்டியதாக இருக்குப்பா. கொஞ்சம் ஆறட்டு ரொம்ப கொதிக்கி. நம்ம லைட்டாக ஆற விட்டு சாப்பிட்ற ஆளு, இவ்வளோ சூடாலாம் சாப்பிட மாட்டோம்.
தயிர் சாம்பார்
அந்த கறி குழம்புக்கு அப்படியே அந்த ஃப்ளேவர் வந்து என்ஹான்ஸ் என்ஹான்ஸ் அந்த இதுதான் என்ஹான்ஸ்.
என்ஹான்ஸ் பண்ணிடு. என்ஹான்ஸ்.
அது கரெக்டான வார்த்தையை சொல்லணும்.
புரியுது புரியுது.
இல்லைன்னா கமெண்ட்ல போட்டு இதுன்னு போட்டு இன்ட்டு போட்டு இது அப்படின்றீங்க. அதனால வார்த்தையை பார்த்து யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கு. அப்புறம் வந்து chicken fry,
Chicken sixty five.
அடடா சிக்கன் பொரிச்சதே அப்படியே அருமையாக இருக்கும். அது இந்த மாதிரி சாப்பாடுக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு சிக்கன் பொரிச்சதை எடுத்து கடிச்சோன்னு வைங்களேன், டாப் நாச்சி.
ஒரு புடி ஒரு கடி.
குட்டி கட்டி தான் ஏதோ மிஸ் ஆகுதுடான்னு பார்த்தேன்.
ஆனியன் வைக்கலையா?
ஆனியனை போட்டு விரவி அடிச்சாதானே அந்த டேஸ்ட்டு. குழம்பு கறி. அப்புறம் வந்து வேண்டாம், இதில் இந்த கறி வைக்க வேண்டாம். சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த கறி எடுத்து சாப்பிடுவோம்.
ஆமாவே சாப்பாடு.
ம் வெங்காயம் கூட ஆட் ஆகும்போது அது என்ன ஃப்ளேவர் அப்படி தூக்கி கொடுக்குன்னு தெரியல. அது ஃப்ளேவரே அப்படி ஒரு அடுத்த லெவலுக்கு போயிருதுன்னு சொல்லலாம். தெரியுமா? கறி குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்றத விட அந்த வெங்காயத்தையும் போட்டு பிசைஞ்சு அடிச்சோன்னு வைங்களேன், வேற மாதிரி இருக்கும். நீங்களும் மறக்காமல் இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா வந்துச்சா இல்லையா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியா? கமெண்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணுவேன். எல்லாம் ஒரு நாள் என்னைக்காவது ஞாயிற்றுக்கிழமையோ எப்பமோ ஃபேமிலியோட செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சரி மக்களே, லெக் பீஸ் நல்லா இருக்கா? ஆ, லெக் பீஸ் நல்லா இருக்கா? என்ன மூஞ்சி அப்படி போகுது? சுட்டுட்டா?
சுட்டுட்டு
அது சுட்டதை வெளியே சொல்ல முடியாம ஊன்னு போகுது.
சாப்பிடுமா.
வெக்கப்படாதாப்பா, என்னப்பா நீ இப்படி வெக்கப்படலாமா? பொட்டை பிள்ளைய கூட இப்பெல்லாம் வெக்கப்பட மாட்டேங்குது மக்களே, சின்ன பொட்டை பிள்ளையெல்லாம். வேறு பசங்க தான் இப்போ உள்ள வெக்கப்பட்டுட்டே திரியிறாங்க. என்னத்த பண்ண, குனிஞ்ச தலை நிமிர மாட்டாரு.
பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலை.
அதுக்கு இன்னும் வெக்க விட்டு போகல. சரி மக்களே, உங்க வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
சரி.
டாடா பாய் பாய். மறக்காம NesaMani Vlogs ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருக்கு, இதுல என்னெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்கா இல்லை உங்களுக்கு இதில் சொல்றதுல எதுவும் இன்னும் வேற ஏதாவது மெத்தடில் சொல்லணுமா அப்படிங்கிற ஐடியாலாம் கமெண்ட்ல கொடுங்க. சரியா? Tata, peace out.